Kovai மாவட்டத்தில் Swami Chidbhavananda matriculation higher secondary school அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவிக்கு தேர்வு சமயத்தில் மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அந்த குழந்தைய அந்த வகுப்பறைக்கு வெளியே இருக்கிற அந்த வராண்டாவுக்கு போகிற வழியில் இருக்கிற படியில் உட்கார வச்சு தேர்வு எழுத வச்சிருக்கிறாங்க அந்த வகுப்பு ஆசிரியர், பெண் ஆசிரியை. அது அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இவங்களுக்கு முதல் மாதவிடாய் என்ற அந்த வயதுக்கு வர்றது, பூப்படையுது, இது மட்டும் புனிதமாக தெரியுதான். அதையும் கூட அவங்க வந்து ஒரு 10 நாள் கழிச்சு தான் அதை புனிதமாக கொண்டாடுறாங்க. முதல்ல வந்த உடனே அதையே வீட்டுக்கு வெளியே தான் உட்கார வச்சிடுறாங்க. இப்போ இவங்க பள்ளிக்கூடத்தில் எந்த மாதிரியான பாடங்களை கற்பிப்பாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை அந்த பள்ளி ஆசிரியை இருக்காங்களே வெளியே உட்கார வச்சவங்களுக்கு அதுபோல் மாதவிலக்கு ஏற்பட்டால் அவங்க என்ன பள்ளி கேட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு பாடம் எடுப்பாங்களா, அல்லது அவங்க வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு வெளியே படிக்கட்டிலேயே படுத்து தூங்குவாங்களா? எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க? இவங்களுடைய அறிவியல் மனப்பான்மை என்ன தான் சொல்லுது? இவங்க குவாலிஃபைடான ஒரு ஆசிரியர் தானா அப்படின்றதெல்லாம் நமக்கு கேள்வியாக எழுது. ஆண் ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை கொடுக்குறாங்கல்ல பெண் குழந்தைங்களுக்கு, அதே போல ஒரு விஷயமா தான் இதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பெண்ணுடைய இயற்கை நிகழ்வை அசிங்கப்படுத்தி அந்த பெண் குழந்தையை மட்டும் வெளியே உட்கார வைக்கிறதுன்றது குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத ஒரு செயலாக இருக்கிறவங்க ஆசிரியராக இருக்கவே தகுதி இல்லாதவங்களா தான் இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கண்டிக்கணும். இப்போ இந்த பெண் குழந்தைய இந்த வீடியோ வைரல் ஆயிட்டதுனால இந்த பெண் குழந்தைய தொடர்ந்து அந்த பள்ளியில படிக்க விட மாட்டாங்க. அப்படி அவங்க வலுக்கட்டாயமா நாங்க இந்த பள்ளியில தான் படிப்போம் அப்படின்னு சொன்னா அந்த பெண் குழந்தை எப்பயும் ஒரு கண்காணிப்புல வச்சுக்கிட்டு அவங்க சின்ன சின்ன தவறு பண்ணா கூட அதை பெருசா ஊதி பெருக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் ஏற்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்க. இதெல்லாம் இந்த பள்ளிகளில் நடக்கிறது நம்ம பார்த்துருக்குறோம். அதுபோல இவங்க வந்து ஒன்று அவங்கள நீ பள்ளியை விட்டு வெளியே போன்ற நெருக்கடிக்கு உள்ளாக்குவாங்க. இதெல்லாம் அரசாங்கம் கவனிக்கணும். அந்த பள்ளியின் தாளாளர் உள்பட அந்த ஆசிரியை உள்பட அனைவர் மேலேயும் சரியான நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு ரொம்ப முன்னேறின மாநிலம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறோம். அடிக்கடி அதாவது ஒரு இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்லறைகளால் நமக்கு அந்த பேர் கெட்டு போகுது. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.